பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். december month என்றாலே கிறிஸ்துவின் வருகையை குறித்து நம்ம தியானிக்கிறோம். ஆண்டவர் இயேசுனுடைய முதலாம் வருகையை குறித்து நம்ம தியானிக்கிறோம். அதற்கு அத்வந்த நாட்கள் என்று சொல்லி ஒரு பெயர் கொடுக்கப்படுகிறது. இன்றும் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலும் ஆண்டவருடைய முதலாம் வருகை குறித்த சில காரியங்களை தியானிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்ய போகிறார். இன்றைக்கு நம்ம தியானிக்கும்படியாய் கர்த்தர் கிருபையாய் கொடுக்கிற ஜீவனுள்ள வார்த்தை யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனம், பதினாலாவது வசனத்தின் முதல் பகுதியில் அருமையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனாவோடு இருந்தார். அவராலே அல்லாமல் வேறு ஒன்றும் இந்த உலகத்துல உருவாக்கப்படவில்லை என்பது வேதம் அருமையாக சொல்லுகிறது. யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்துக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புவோமேயானா வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அந்த வார்த்தை மாமிசமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. இதைத்தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிறோம். வார்த்தை ஏன் மாமிசமாக மாற வேண்டும்? பாவத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ரட்சிப்பை பெறும்படியாக வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. வார்த்தை ஆண்டவர் இயேசுவின் வடிவில இந்த உலகத்துக்குள்ளாக வருகிறது. இப்ப இயேசு ஏன் பிறக்க வேண்டும்? அந்த வார்த்தை ஏன் மாமிசமாக மாற வேண்டும்? ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, இருளில் உள்ள ஜனங்கள், மரண இருளில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய ஜனங்கள் மீட்பை அடைவதற்காகவே அந்த வார்த்தை மாமிசமாக மாறினது. ஹல்லேலூயா. உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில காணப்படக்கூடிய பாவம் என்கிற இருள், சாபம் என்கிற இருள், ஒருவேளை வாழ்க்கையில வெவ்வேறு கஷ்டங்கள் மத்தியில் நம்ம போய் கொண்டிருக்கலாம், கண்ணீரின் பாதையில போய் கொண்டிருக்கலாம். ஐயோ வழி தெரியவில்லையே, எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று சொல்லி தெரியவில்லையே என்று பல விதமான இருள் நம்முடைய வாழ்க்கையை கவ்விக்கொண்டிருக்கலாம். அப்படி இருளில் வாழக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் மீட்பையும் ரட்சிப்பையும் கொடுக்கும்படியாகவே அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. ஹல்லேலூயா. அதைத்தான் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்துல பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தாராம். இன்னும் நேர்த்தியாக லூக்கா பத்தொன்பது பத்து எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, இழந்து போனவர்களை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் அந்த பூ உலகத்திற்கு வருகிறார். அப்போ அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறதற்கு காரணம் என்ன?
பாவிகளாகிய நாம், பாவிகளாகிய நம் அனைவரையும், சாபங்களுக்குள்ள மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரையும் மீட்டெடுக்கும்படியாக அந்த வார்த்தை இந்த உலகத்துல கிறிஸ்துவாக உருவெடுக்கிறது. அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. இருளில் உள்ள ஜனங்களுக்கு மிகப்பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக அந்த வார்த்தை மாமிசமாக மாறுகிறது. அந்த ஆண்டவர் இயேசுவை நம்ம பற்றி கொள்வோமா? கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற மனமகிழ்ச்சி வேளையில உம்முடைய சமூகத்தில் சகோதர சகோதரிகளாக, உம்மை அறிந்த பிள்ளைகளாக உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் கொடுக்கிற நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். வார்த்தை மாமிசமானதின் நோக்கம், இருளில் இருக்கிற நாங்கள் ஆண்டவரே, மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, வெளிச்சத்தை கண்டு கொண்டு ரட்சிப்பில் நடத்தப்பட்டு நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த உலகத்திற்கு நீர் வந்தீர் என்பதை எங்களோடு கூட நீங்கள் பேசுனீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம். உம்மை உறுதியாய் பிடித்து கொண்டு இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்று அனுபவிக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. செய்கிறபடினால் நன்றி. ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.